Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வச்சு குலாப் ஜாமுன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி குலாப் ஜாமுன் செய்கிறப்போ ஒன்று சப்பையாக அடைஞ்ச மாதிரி வரும், இல்லை ஜீரா உரியாமல் இருக்கும், இல்லை கரைஞ்சி போயிடும், இல்லை கல் மாதிரி வந்துடும்னு வைங்களேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஜூஸியாக நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக நல்ல ஜீராலாம் உறிஞ்சி நல்லா இருக்கிற மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம் தீபாவளிக்கு அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் நிறைய பலகாரங்கள்லாம் செய்வாங்க பெரியவங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரிலாம் தெரியாது. இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் பாக்கெட் வாங்கி நீங்கள் டக்குன்னு பிணைஞ்சி இந்த மாதிரி செஞ்சிடலாம். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கும் இதே மாதிரி சாஃப்டாக ஜூஸியாக நீங்களும் குலாப் ஜாமுன் செய்யலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி instant packet gulab jamun packet ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். எப்படி தண்ணி தெளித்து எந்த மாதிரி நம்ம பிணைஞ்சாக்கா குலாப் ஜாமுன் சாஃப்டாக வரும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் ட்ரிக்ஸ் எல்லாம். ஏன்னா அழுத்தி ஒரு மாதிரி நம்ம பிணைஞ்சிட்டோம்னா குலாப் ஜாமுனும் கல் மாதிரி தான் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்படி நம்ம பிணையிறதுன்னு பார்க்கலாம். குலாப் ஜாமுன் பவுடரை மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்துடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைங்க. நல்லா ஃபுல் கையும் போட்டு நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிறோம் பாருங்களேன், அந்த மாதிரி பிசையக்கூடாது. மொனை விரலில் தான் நம்ம வந்து பிசையணும், ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இப்போ லேசாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் நீங்கள் காய்ச்சி ஆறுன பாலை கூட ஊற்றி நீங்கள் பிணைஞ்சிக்கலாம். ஆனால் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது குலாப் ஜாமுனை. இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் நீங்கள் மாவு பிணைஞ்சி வைக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை போட்டு இந்த மாதிரி கடைசியாக நல்லா பிணைஞ்சிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம பிணைஞ்சிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுவோம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 1/2 கிலோ அளவுக்கு நான் சர்க்கரை போட்டிருக்கிறேன்.
இந்த பாக்கெட்டில் வந்து 900 கிராம் சர்க்கரை போடணும்னு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு சர்க்கரை போட்டிங்கன்னா சர்க்கரை பாக்கு மீந்து போயிடும்.
1/2 கிலோன்னா இதில் 2.5 பிடிச்சிது, அதே 2.5 தண்ணி ஊற்றணும். எவ்வளோ சர்க்கரை போடுறீங்களோ அந்த அளவுக்கே நீங்கள் தண்ணி ஊற்றணும். இந்த ஒன்று ஊற்றிருக்கிறேன், 2, 2.5 ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு சிட்டியாக உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு குங்குமப்பூ வேணும்னா குங்குமப்பூ போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கலர் வேணும்னா கலர் போட்டுக்கலாம். 5 ஏலக்காவை வந்து நல்லா நுணுக்கிட்டேன் நான். அந்த தோல் எடுத்துட்டு வெறும் உள்ளே இருக்கிற அந்த விதை மாத்திரம் போட்டிருக்கிறேன். ஃபுட் கலர் போடுறேன், ஒரு பிஞ்சு போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுங்க, ஆப்ஷனல் தான் இந்த ஃபுட் கலரு.
நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். சர்க்கரை கரைஞ்சி கொஞ்ச நேரம் கழித்து நம்ம நிறுத்திட வேண்டியதான். இதுக்கு பாகு பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. எண்ணெய் பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? என்னுடைய வீடியோவில் நான் ஸ்வீட் செய்கிறப்ப சொல்லுவேன் நான் எண்ணெய் பிசுக்கு பதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்தாலே போதும், நம்ம நிறுத்திட வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக்கியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக நீங்கள் என்ன செய்யுங்க, கையில் நெய் தடவிக்கங்க. என்ன செய்யுங்க, அளவுக்கு உருண்டை எடுத்து ஃபஸ்ட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா இப்படி நல்லா திரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி உருண்டை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு வீரல் இல்லாத உருண்டை நல்லா வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி செஞ்சுருக்கிறேன் பாருங்களேன். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பண்ணிவிட்டு பார்க்கலாம். என்ன மாதிரி இருக்கிற கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா நான் நிறைய ஸ்வீட் ஐட்டத்தில் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். நார்மல் சுகர் சிரப் மாதிரி இல்லாமல் எண்ணெயை தொட்டாக்கா ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும் பாருங்கள், அதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ நிறுத்திடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா உருண்டைகளும் நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு எடுப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. வந்து நம்ம ஒரு ஒரு உருண்டைங்களாக போடுவோம்.
ரொம்ப எண்ணெய் புகை வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உருண்டை போட்டதும் நுர வர்ற மாதிரியும் இருக்கக்கூடாது. உருண்டைகளை போட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் நீங்கள் இந்த மாதிரி லேசாக திருப்பி திருப்பி விடணும். உடனே நீங்கள் கரண்டியை இந்த மாதிரி விட்டுட்டீங்கன்னா கரைஞ்சி போயிடும். இதே மாதிரியே நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 2 பேட்ச் நான் போடுறேன். அந்த 2 பேட்சையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வெந்த பிறகு உருண்டைங்களை எடுத்து உடனே சர்க்கரை பாகு சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் உடனே நீங்கள் சேர்த்துடக்கூடாது. அந்த மாதிரி தப்பு செஞ்சாதான் நம்மளுக்கு இந்த உருண்டைகள்லாம் உடஞ்சி போயிடுறது. அந்த மாதிரி செய்யாமல் டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் உறிஞ்ச பிறகு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் சர்க்கரை பாகில் போட்டிங்கன்னா முழு முழு உருண்டை அப்படியே குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் இருக்கும். நல்லா சர்க்கரை பாகு உறிஞ்சி இருக்கும். வெது வெதுப்பான சர்க்கரை பாகில் நம்ம சுட்டு வச்சிருக்கிற இந்த குலாப் ஜாமுன் உருண்டைகளை சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்களேன். ஜூஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு குலாப் ஜாமுன். எல்லா குலாப் ஜாமுனும் ஒன்று போல் ஒரே கலர்லேயே இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி ஒன்று கூட உடையலை, கரையில. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரியே குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செய்யலாம். ஆல்ரெடி என்னுடைய சேனலில் பிரெட்டை வச்சு குலாப் ஜாமுன் சாஃப்டாக செய்யறது எப்படின்னு போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கை வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், அதை கூட செக் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஜீராலாம் உறிஞ்சி எவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்ல ஜூஸியாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.